அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELAAN VAZHIKAATTI. நாம் இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எம்ஓபினா மியூரேட் ஆஃப் பொட்டாஸ். இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாஸ்னா என்ன, அதில் இருக்கக்கூடிய சிவப்பு பொட்டாஸ் எந்த மாதிரி பயன்படுத்தணும், அதில் இருக்க வெள்ளை பொட்டாஸ் எந்த மாதிரி பயிர்களுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும், இது ரெண்டுக்கும் உள்ள வேற்றுப்பாடு என்ன, அதே மாதிரி இது எந்தெந்த பயிர்களுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்லி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் VELAAN VAZHIKAATTI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு இந்த எம்ஓபினா மியூரேட் ஆஃப் பொட்டாஸ். இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா இதில் ரெண்டு இருக்குது, சிவப்பு மற்றும் வெள்ளை இருக்குது. இந்த ரெண்டுமே கலரில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர உள்ளே இருக்க காம்பவுண்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ரெண்டுலையுமே 60% பொட்டாசியம் குளோரைடுன்னு சொல்லக்கூடிய 60% பொட்டாசியம் சத்து தான் இருக்குது. சரி, இப்போ இதை ரெண்டையும் இப்போ கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம். சரி, இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு பொட்டாசில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ஆக்சைடு துகள்கள் கலந்துருப்பதனால சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி வெள்ளை பொட்டாசில் வந்து அதை சுத்திகரிப்பு பண்ணியிருப்பாங்க, அதனால அது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி கரையும் தன்மைன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு பொட்டாஸ் வந்து மண்ணில் இடுவதற்கு சிறந்தது. இப்போ மாணவரியாக தண்ணி கட்டுற காட்டுக்கு மண்ணில் இடுறதுக்கு வந்து சிறந்தது. அதே மாதிரி வந்து இது தண்ணியில் வந்து மெதுவாக தான் கரையும். அதே இந்த வெள்ளை பொட்டாசுன்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிறது அது வந்து ஹைலி வாட்டர் சல்யூபிள் ஃபெர்டிலைசர். சொட்டு நீரில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரிப்பில் கரைச்சி விட்றதுக்கு நல்ல ஒரு உகந்த உரமாக இருக்கும். அதே மாதிரி பயன்பாடுங்கிறப்ப இதை சிவப்பு பொட்டாசை வந்து நம்ம நேரடியாக மண்ணிலே இடலாம். அந்த வெள்ளை பொட்டாசுங்கிறத நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் கொடுக்கலாம். அதே மாதிரி விலைன்னு பார்த்தோம்னா இந்த சிவப்பு பொட்டாசு வந்து வெள்ளை பொட்டாசோட விலை குறைவு. அதே மாதிரி வெள்ளை பொட்டாசு வந்து சிவப்பு பொட்டாசோட விலை கொஞ்சம் அதிகம். சரி, இப்போ இந்த எம்ஓபின்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாசு உரங்களை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்த்தலாம். சரி, இப்போ பொட்டாசியம்ங்கிற சத்தை வந்து நம்ம பயன்படுத்தாமல் நம்ம தாவரத்துக்கு விட்டுட்டோம்னா நம்ம எக்கனாமிக் பார்ட்டுன்னு சொல்லுவோம். எக்கனாமிக் பார்ட்னா இப்போ நெல்லுனா நெல்மணிகள் தான் எக்கனாமிக் பார்ட். மக்காசோளம்னா மக்காசோள கருது, மக்காசோளம் அடித்து எடுப்போம், அந்த மக்காசோளம் தான் எக்கனாமிக் பார்ட். பருத்தினா பருத்தி விதையும் பஞ்சும் தான் எக்கனாமிக் பார்ட். இந்த மாதிரி நம்ம பொட்டாசியத்தை பயன்படுத்தாமல் விட்டுட்டோம்னா நம்ம அதில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் பார்ட்டுங்கிறோட வேல்யூ வந்து அதிகமாக வராது. அதாவது எளிதாக எப்படி சொல்லணும்னா அந்த பொட்டாசியம் வந்து இப்போ கிழங்கு பயிர்களுக்கு பயன்படுத்தினா கிழங்கோட மாவு சத்தையும் கிழங்கோட வெயிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தானிய பயிர்களுக்கு பயன்படுத்தினா அதே மாதிரி தானியத்தோட வெயிட்டும் மாவு சத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த பொட்டாசியம் பயிர் கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும் எல்லா ஒரு பயிருக்கும். இதை பயன்படுத்தலாம் மகசூல் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி காய் பழம் அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி சுவை இனிப்பு மேம்பாடு அதிகரிக்கும். செடி தண்டு வேர் வலுப்பாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மலர் மற்றும் காய் வந்து உதிர்வது குறையும். நம்ம வறட்சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தானியங்களில் வந்து அதிகமாக பதிர் வராது. நம்ம உதாரணத்துக்கு மக்காசோளம் எடுத்துக்கிட்டோம்னா அடியிலேருந்து தலை வரைக்கும் மணிகள் பிடிக்கும். அந்த மணிகளை பிடிக்கிறப்ப நம்ம என்ன நினைப்போம், சரி நம்ம வெறும் யூரியாவே அள்ளி அள்ளி போட்டுட்ருக்கோம், மணிகள் வந்து பார்த்திங்கன்னா அடியிலேருந்து தலை வரைக்கும் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வெயிட் போடுறப்ப இந்த ஒரு கதிரில் நீங்கள் வெறும் நைட்ரஜன் மட்டும் கொடுத்து ஒரு கதிரை எடுத்து வெயிட் போட்டிங்கன்னா 1 கிலோ வருதுன்னா, இப்போ அதே பொட்டாசியம் கொடுத்தோன்னா 2 கிலோ 2.5 கிலோ அந்த மாதிரி வரும் வெயிட். அதுக்கேற்ற மாதிரி பொட்டாசியம் சத்தை நம்ம கண்டிப்பாக பயிர்களுக்கு பயன்படுத்தி ஆகணும். சரி, இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், இதை எந்த மாதிரி பயன்படுத்தலாம், ட்ரிப் இல்லாதவங்களுக்கும் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறேன், ட்ரிப் இருக்கவங்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி. சரி, இப்போ வந்து நெல் பயிருக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா பால் பிடிக்கும் தருணம்னு சொல்லுவாங்க. அதாவது பூ பிடிச்சி அந்த தானியம் நல்லா பால் ஏறும். அந்த பால் ஏறுற சமயத்தில் அமோனியம் சல்பேட் அப்படி இல்லைன்னா யூரியா கூட ஒரு 50 to 70 kilo அந்த ரேஷியோவில் கலந்து நல்லா நெல்லுக்குள்ளே விசிறி விடலாம். இப்படி பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு என்ன ஒரு நன்மை ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா தானிய எடை அதிகரிக்கும், அதுமாதிரி காற்றுல சாயறது குறையும், அதேமாதிரி நோய் தாங்கும் தன்மையும் அதிகமாகும். அடுத்து கரும்பு. கரும்புல வந்து இப்போ நான் ட்ரிப்பில் இல்லை மானாவாரியாக தண்ணி தான் பாய்ச்ச போகிறேன் அப்படிங்கிறவங்க சிவப்பு பொட்டாஸ் எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா 10வது மாதம் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 25 கிலோவும், 11வது மாதம் ஒரு ஏக்கராவுக்கு 25 கிலோவும். அதே எனக்கு ட்ரிப் இருக்குது, வெள்ளை பொட்டாஸ் எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா 10வது மாதம் ஒரு ஏக்கராவுக்கு 25 கிலோவும், திருப்பியும் 11ஆம் மாதம் ஒரு ஏக்கராவுக்கு 25 கிலோவும் இதை வந்து ட்ரிப்பில் கொடுக்கணும். இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா கரும்போட இனிப்புத்தன்மை பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இனிப்புத்தன்மையை அதிகப்படுத்தவும், அதே மாதிரி கரும்பு நீளமாகவும் வளரும், அதே மாதிரி சர்க்கரை அளவு அதிகமாகவும், நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகவும், அதே மாதிரி வந்து இதை பயன்படுத்துறதுனால என்ன பண்ணோம், கரும்பு நல்லா நீளமாக இருக்கும், நல்லா சாரும் அதிகமாக அதில் இருக்கும். அடுத்து பருத்தி. பருத்தி எனக்கு ட்ரிப்பு இல்லை, இப்போ நான் மானாவாரியாக தான் பருத்தி ஊனியிருக்கேன் அப்படிங்கிற போது சிவப்பு பொட்டாஸ் அந்த மாதிரி பயன்படுத்தோம்னா அந்த காய் உருவாகிட்டு இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் யூரியா ப்ளஸ் பொட்டாஸ் கலந்து வைக்கலாம். 25 to 50 kilo வரைக்குமே நீங்கள் பொட்டாஸ் கண்டிப்பாக சிவப்பு பொட்டாஸ் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெள்ளை பொட்டாஸ் வந்து காய் பிடிச்சி பிடிச்சி உருவாகிக்கிட்டே இருக்கும். அந்த சமயத்தில் இதுவும் 20 to 40 kilo வரைக்கும் ட்ரிப்பில் நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால பூ உதிர்வு குறையும், பஞ்சு மற்றும் விதையோட எடை அதிகரிக்கும். அதுமாதிரி பஞ்சு விடையும் விதையோட வெயிட்டும் அதிகமாக வந்தால் தான் நல்ல ஒரு ஈல்டேஜ் நமக்கு பருத்தியில் கொடுக்கும், செடியும் நல்லா வலிமையாக இருக்கும். அடுத்து மக்காசோளம். நான் மக்காசோளம் தண்ணி கட்டுற கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் 45வது நாள்லேருந்து 60 நாளுக்குள்ளே 50 to 100 kilo, ஒரு மூட்டையிலேருந்து 2 மூட்டை வரைக்கும் பிரித்து ஸ்ப்ளிட் டோசஸாக நீங்கள் சிவப்பு பொட்டாஸ் கொடுக்கணும். அதே எனக்கு ட்ரிப் இருக்குது, நான் வெள்ளை பொட்டாஸ் கொடுக்க போகிறேன்னா 40வது நாள் 12 கிலோவும், 50வது நாள் 12 கிலோவும், 60வது நாள் 12 கிலோ, மேக்ஸிமம் 12 to 15 kilo வரைக்கும் நீங்கள் ஒரு ஸ்ப்ளிட் டோஸை தான் பிரித்து பிரித்து கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனால கதிர்கள் வந்து வந்து பெருசாக இருக்கும், அது மாதிரி கதிர்கள் நீளமாகவும் இருக்கும், கதிர்களுடைய மணிகள் வந்து அடியிலேருந்து தலை வரைக்கும் பிடிக்கும். அந்த மணிகளை எடுத்து வெயிட் போட்டாலும் நல்ல ஒரு வெயிட்டேஜ் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து தக்காளி. இந்த தக்காளி போன்ற பயிர்களுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா இப்போ சிவப்பு பொட்டாசு நான் பயன்படுத்த போகிறேன் ட்ரிப்பிள்ங்கிறப்ப 40வது நாள் வந்து 10 to 12 kilo வரைக்கும், திருப்பி 60வது நாள் 10 to 12 kilo வரைக்கும் சிவப்பு பொட்டாசு பயன்படுத்தலாம். அடுத்து வெள்ளை பொட்டாசு நான் ட்ரிப்பிள் அதை கொடுக்க போகிறேன் அப்படின்னா 35வது நாள் வந்து 6 கிலோ கொடுக்கலாம். திருப்பி 55வது நாள் 8 கிலோ, திருப்பி வந்து காய் நல்லா ஊறி பல்கிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, அந்த சமயத்து கார் ஊறுற சமயத்தில் 8 to 10 kilo வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால பூ பிடிக்கிறப்ப கொட்டாது, பிஞ்சும் அதிகமாக கொட்டாது. நம்ம காய்கறி பயிர்கள்னு சொல்லக்கூடிய தக்காளி, கத்தரிக்காய், மிளகாய் எல்லா பயிர்களுக்குமே இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். பூ கொட்டாது, காய் வந்து நல்லாயிருக்கும். நல்லா காய் ஊறுற சமயத்தில் இந்த பொட்டாஸ் அதிகமாக கொடுத்தோம்னா நல்லா வந்து காய் நல்லா நீளமாகவும் நல்லா இப்போ மிளகாய் பயன்படுத்தணும்னா காரத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணும், சைஸு நல்லா வெயிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் கண்டிப்பாக. அடுத்து வெங்காயம். வெங்காயம் போடுற பயிர்களுக்கு வந்து இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா அதிகமாக வந்து பார்த்துக்கிட்டோம். இந்த வெங்காய பயிர்களுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா வெங்காயத்துக்கு வந்து சிவப்பு பொட்டாஸ் நம்ம பயன்படுத்துகிறோம்னா 35வது நாள் 25 கிலோவும், திருப்பி 45வது நாள் 25 கிலோவும், திருப்பி 55வது நாள் 25 கிலோ.
இது சிவப்பு பொட்டாசாக கொடுக்கணும். இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டோம்னா, இப்போ ட்ரிப்பில் நம்ம எந்த மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, ட்ரிப்பில் 35வது நாள் 25 கிலோவும், திருப்பி 45வது நாள் 25 கிலோவும், திருப்பி 55வது நாள் 25 கிலோ வெள்ளை பொட்டாஸ் கண்டிப்பாக ட்ரிப்பில் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால பெரிய வெங்காயம் வந்து நம்ம கால் ஓடும். அதே மாதிரி பெரிய வெங்காயமும் ஊறுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீண்ட காலம் சேமிச்சு வைக்கலாம். அதே மாதிரி எடையும் வெங்காயத்தோட சைஸு வெயிட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து வாழை போன்ற பயிர்களுக்கு இப்போ நம்ம ட்ரிப்பில் மண்ணில் தான் வைக்க போகிறோம்னா 5 to 6வது மாதம் வந்து 15 to 20 kilo வரைக்கும் ஒரு ஏக்கரா கொடுக்கலாம். திருப்பி தார் தள்ளும், தார் தள்ளி பூ வர ஸ்டேஜில் 25 to 30 kilo வரைக்கும் கொடுக்கலாம். திருப்பி தார் தள்ளி பிஞ்சு பிடிச்சி பிஞ்சு நல்லா ஊறுற சமயத்தில் ஒரு ஏக்கராவுக்கு 30 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். திருப்பியும் இல்லை எனக்கு ட்ரிப் இருக்குது, நம்ம வந்து ட்ரிப்பில் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா 5 to 6வது மாதத்தில் 15 to 20 kilo ட்ரிப்பில் கொடுக்கலாம். அதே மாதிரி தார் வந்து பூ வெளியே விழுகிற சமயத்தில் 25 to 30 kilo ட்ரிப்பில் கொடுக்கலாம். திருப்பி தார் தள்ளி காய் ஊறுற சமயம்னு சொல்லுவாங்க, அந்த சமயத்தில் 30 கிலோ வரைக்கும் ட்ரிப்பில் கண்டிப்பாக பொட்டாசியம் சத்து கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கறதுனால குலையோட எடை அதிகரிக்கும். அது மாதிரி பழ அளவு இன்க்ரீஸ் ஆகும். அது மாதிரி பழம் நல்லா நீளமாகவும் வரும், நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அது மாதிரி கலரும் நல்லாயிருக்கும். இப்படி தான் வந்து பழ வகை பயிர்களுக்கு எந்த ஒரு பழ வகை பயிராக இருந்தாலும் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்து கிழங்கு வகை பயிர்களுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு கோலிஸ் கிழங்கா இருந்தாலும் சரி, மரவள்ளி கிழங்கா இருந்தாலும் சரி, நான் இப்போ மரவள்ளி கிழங்குக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன், அதே மாதிரி தான் மித்த கிழங்கு பயிர்களுக்கு மஞ்சளாக இருந்தாலும் சரி, இந்த கிழங்கு பயிர்களுக்கு அந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். மேக்ஸிமம் இப்போ வந்து மரவள்ளி கிழங்குனா 10 to 12 மாதம், ஒரு 10 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ 10 மாதத்துல நம்ம பிடுங்க போகிறோம்னா நம்ம 7வது 8வது மாதத்துலேயே வந்து சிவப்பு பொட்டாசு வந்து 100 கிலோ, 7வது மாதம் 50 கிலோ, 8வது மாதம் 50 கிலோ, 10வது மாதம் நீங்கள் பிடுங்க போகிறீங்கன்னா அந்த சமயத்தில் கொடுக்கணும். அப்படி இல்லை நான் ட்ரிப்பில் வைக்க போகிறேன் அப்படின்னா ட்ரிப்பில் 7வது மாதம் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 30 கிலோவும், திருப்பி 8வது மாதம் 35 கிலோவும், திருப்பி 9வது மாதம் 35 கிலோ இந்த மாதிரி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி கிழங்கு பிடிச்சி ஊறுற சமயத்தில் எந்த ஒரு கிழங்கு பயிர்களுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் விகிதத்தில் கண்டிப்பாக கொடுக்கலாம். அப்போ தான் கிழங்கோட சைஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், மாவு சத்து இன்க்ரீஸ் ஆகும், கிழங்கோட வெயிட்டு நல்லா வரும். அப்படி கொடுக்கறதுனால மரவள்ளி கிழங்கோட எடை அதிகரிக்கும், அது மாதிரி அளவு அதிகரிக்கும். அது வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் எந்த அளவுக்கு அதில் ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்கோ அந்த அளவுக்கு தான் பாயிண்ட் ரேட் அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் கிழங்கோட குவாலிட்டி நல்லாயிருக்கும், அது பெரிய கிழங்கா இருக்கும், சந்தையில் விலை வரும், அது வறட்சி தாங்கும் திறனும் அதிகரிக்கும். அடுத்து வந்து நம்ம தேங்காய் போன்ற பயிர்களுக்கு வந்து நம்ம எப்படி இந்த சிவப்பு பொட்டாசை பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ ட்ரிப்பில் அந்த கையில் தான் வைக்க போகிறோம்னா இலையுதிர் காலத்தப்ப 30 to 50 kilo வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு ட்ரிப் இருக்குது, நான் ட்ரிப்பில் கொடுக்க போகிறேன்னா மாதம் மாதம் ட்ரிப்பில் 4 கிலோ வரைக்கும் இந்த MOP வெள்ளை பொட்டாசை வந்து நீங்கள் 4 கிலோ மாதம் மாதம் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால உள்ளே வந்து தேங்காயோட அளவு பெருசாகவும் திக்னஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து கொப்பரை காயோட வெயிட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காய் நல்லா பெரிய சைஸாக இருக்கும். உள்ள பருப்போட சைஸு, பருப்பு திக்னஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி வந்து காய் பயிர்களுக்கு, தேங்காய் போன்ற பயிர்களுக்கு கண்டிப்பாக அந்த பொட்டாஸ் சத்து கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா தான் உள்ளே வந்து பருப்போட திக்னஸ் நல்லா இருக்கும். அடுத்து கடைசியாக வந்து பூ பயிர்களுக்கு எந்த மாதிரி பண்ணலாம், ரோஜாவாக இருந்தாலும் சரி, மல்லிகையாக இருந்தாலும் சரி, சாமந்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பூ பயிர்களுக்குமே நீங்கள் கையில் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஃபுல்லாக பூ பிடிச்சி பூ நல்லா சைஸ் சின்னதாக வருது, பூ பிடிக்கிற நல்ல சைஸ்ன்னு வரப்போ ஒரு மூட்டை வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஏக்கராவுக்கு பயன்படுத்தலாம் அந்த சமயத்தில். அப்படி இல்லை நான் வந்து ட்ரிப்பில் தான் கொடுக்க போகிறேன்னா ட்ரிப்பில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மாதம் மாதம் 4 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரிப்பில் பயன்படுத்தலாம். அதிகமாக பூ இருக்க சீசனில் மட்டும் 5 to 6 kilo வரைக்கும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தான் இந்த எம்ஓபின்னு சொல்லக்கூடிய இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாசுங்கிறத நம்ம பயன்படுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த பொட்டாசியம் வந்து இப்போ போடுறீங்கன்னா மண்ணில் முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு பொட்டாசியம் சத்து கொடுக்கணும். அது ரொம்ப அளவு பொட்டாசியமும் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. கரெக்டான அளவு பொட்டாசியம் சத்தை பயன்படுத்தினா நமக்கு இருக்கக்கூடிய ஈல்டேஜுங்கிறத அதிகமாக எடுக்கலாம். சரி, இப்போ வந்து இந்த பொட்டாசியம் சத்தை, இப்போ இந்த பொட்டாசியம் உரத்தை எந்த உரத்தோட கலக்கூடாதுன்னு முக்கியமாக அந்த இறுதியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொட்டாசியம் உரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னா கால்சியம் நைட்ரேட் உரத்தை கூட கலந்து ட்ரிப்லேயோ கையிலையோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரிப்பில் கொடுத்தாலும் ஸ்ப்ளிட் டோசஸாக முடிஞ்ச வரைக்கும் பிரித்து பிரித்து கொடுங்க. கையில் வச்சாலும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு டைம் வைக்கிறதா 2 டைமாக பிரித்து, கம்மியாக உரம் போட்டால் கூட பரவாயில்ல, பிரித்து பிரித்து கொடுத்தீங்கன்னா தான் அதோட செடிகள் வந்து கண்டிப்பாக இறுதியில் எடுத்துக்கும். முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த உரங்களை எந்தெந்த பயிர்களுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம வேளாண் வழிகாட்டி யூடியூப் சேனலில் அனைத்து வகையான உரங்களை பற்றியான வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க அந்த ஒரு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பயிர்களுக்கு எந்த மாதிரி இந்த உரத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி சந்தேகம் கேள்விகள் இருந்தாலும், இல்லை வேறு உரத்தை பற்றி எந்த ஒரு கேள்விகள், பூச்சி மருந்தை பற்றி எந்த ஒரு கேள்விகளாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு கேள்விகள் சந்தேகத்துக்கு உடனடியாக பதில் அளிக்கப்படும். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வேளாண் வழிகாட்டி. வெற்றி நிச்சயம். நன்றி.